இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த 1860வது வருடத்தின் வேதாகம வசனம். 50ஆம் வருஷத்தை பரிசுத்தமாக்கி விடுதலையை கூறக்கடவீர்கள். அது உங்களுக்கு சீர்திருத்தும் வருஷம். புஸ்தகம் லேவியராகமம் 25ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. திரும்பி வாருங்கள், திரும்பி வாருங்கள், பரிசுத்த ஆவியானவர் திரும்பி வாருங்கள் என்று கதறுகிறார். இயேசு ஜெருசலேமை நோக்கி பார்த்து அவர் அழுததை பாருங்கள். அவர் அதை நேசித்தார். அவர்கள் அவரை புறக்கணித்திருந்தனர். ஆவியானவரால் நிரப்பப்பட்ட ஒரு மனிதன் சபையை நோக்கி பார்த்து தேவனுடைய மகிமையான வல்லமையால் பிரகாசிக்க வேண்டிய மக்களை காண முடியும். உங்களுடைய இருதயத்தில் உள்ள பரிசுத்த ஆவியானவர் வருந்திய கண்ணீரோடு அழுகிறார். நம்மில் சிலர் கிறிஸ்தவர்கள் என்ற பெயரில் புகைப்பிடிப்பவர்களாக, மது அருந்துபவர்களாக, 3 அல்லது 4 முறை திருமணம் செய்து கொள்பவர்களாக, ஒழுக்கக்கேடான ஆடைகளை அணிந்து கொள்கிறவர்களாக, எல்லாவற்றையும் செய்து கொண்டு தங்களை கிறிஸ்தவர்கள் என்று அழைத்துக் கொள்கிறார்களே. கிறிஸ்துவின் பெயருக்கு என்ன ஒரு அவமானம்! அவருடைய சபைக்கு என்ன ஒரு அவமானம்! மொத்தத்தில் கிறிஸ்து எங்கே? சிலரே திரும்பி வாருங்கள்.